வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நம்ம ஏற்கனவே ஒரு 15-20 தொகுதியை கருத்து கணிப்பு எடுத்து விட்டுருந்தோம். அதில் அதிமுக தான் கொஞ்சம் லீடிங்காக வந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். விஜய்க்கு கூட ஓட்டு போடுறதுக்கு சில பேர் ஸ்ட்ராங்காக ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம கருத்து கணிப்பு பூரா சொல்லிக்கிட்டே வந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம கருத்து கணிப்பு போடலை. என்ன காரணமாக, விஜய் அரசியலுக்கு வந்துட்டார். அது ஒரு அணியாக பெரிய டீமாக போய்கிட்டு இருக்கு. விடுதலை சிறுத்தைக்காரர் கூட அங்கே விட்டு விலகுற மாதிரி இருக்காங்க. காங்கிரஸ் கூட இன்னைக்கு கூட ராமதாஸை போய் சந்திச்சிருக்காரு காங்கிரஸ் தலைவர் வந்து செல்வ பெருந்தகை கூட. இப்படி மாறி மாறி அரசியல் சூழ்நிலை வந்துக்கிட்டே இருக்குது. கருத்து கணிப்பு எடுத்தது வந்து ஏறக்குறைய 3-4 மாதத்துக்கு முன்னாடி எடுத்தான். இப்போ அரசியல் சூழ்நிலையை மாறிக்கிட்டு வருது. இன்னும் போனால் ரொம்ப மாறி போகும், அவ்வளோதான். ஆனால் அதுக்காக ஆட்சி திமுக இருக்கும்னு நான் சொல்ல வரல. ஆட்சி திமுக விட்டு கையை விட்டு தான் போகும். ஏன்னா கூட்டணி இவர் அமித்ஷா ஒரு கணக்கு போடுறாரு, திமுக தலைவர் ஒரு கணக்கு போடுறாரு, பாட்டாளி மக்கள் கட்சியை ரெண்டாக அழைச்சி உடைச்சு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு அவர். இதுக்கு இடையில இப்போ நம்ம கருத்து கணிப்பு திருப்பி தொடரணும், திருப்பி தொடரணும்ல, விட்டால் தான் நம்ம எப்படி பிடிக்கணும். அதனால ஒவ்வொரு தொகுதியாக நீ திருப்பி நீ போகணும். நம்ம எப்படி இருக்குது, என்ன சூழ்நிலை இருக்குது. ஏன்னா விஜய் கட்சி ஆரம்பிச்சு இப்போ தீவிரமாக சுற்றுப்பயணம் கூட வைக்க போகிறாராம். ஜூலை மாதத்துலேருந்து சுற்றுப்பயணம் வைக்க போகிறாராம். ஜூலை மாதம் சுற்றுப்பயணம் வரும்போது கொஞ்சம் அதுக்கு ஒரு தாக்கம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா மூணாவது அணியாக வரும்பொழுது கண்டிப்பாக ஒரு 12% 13% ஓட்டுகள் இங்கே மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இப்போ நம்ம திருப்பி அந்த கருத்து கணிப்பு எடுத்தாத்தான் நமக்கும் புரியும், எல்லா நாட்டு மக்களுக்கும் ஒரு புரிதல் தன்மை நம்மளால் உருவாக்க முடியும். அப்படிங்கிறதுக்காகத்தான் திருப்பி நாம் இந்த கருத்து கணிப்பை கையில் எடுத்து ஒவ்வொரு தொகுதியாக போகணும், அதாவது போகாத தொகுதியாக போவோம் அப்படிங்கிற மாதிரி போய் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு இடையில விஜய் கூட திருப்பி படத்தில் நடிக்க போகிறதா கூட ஒரு செய்தியெல்லாம் வருது. அது உண்மையா பொய்யாங்கிறது தெரியல. ஆனால் இந்த கருத்து கணிப்பு இந்த செய்தி வரவே கூடாது விஜய்க்கு நான் சொல்கிறேன். திருப்பி படத்தை இப்போ சினிமா உலகத்தை விட்டுட்டீன்ட்டீங்க, திருப்பி அவர் திருப்பி நடிப்போமா வேணாமான்னு யோசிக்கிறாரு அப்படிங்கிற இடத்துக்கு ஒரு செய்தியெல்லாம் வருது. ஏன் அப்போ அந்த செய்தி வருது, என்ன காரணம் அப்படின்னா நீங்கள் அந்த செய்தியை எப்படியோ பரப்ப விட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லை உங்கள்கிட்ட நீங்கள் பேசுனது யாரோ ஒரு ஆள் வெளியேற்றிருக்கேன்னு அர்த்தம். நமக்கு அரசியல் சரியாக வராதுன்னு பேசுவாங்க, என்ன பண்ணுவீங்க? நமக்கு ஓட்டு போட யாரும் தயாராக இல்லை, நம்ம போட்ட கணக்கு இங்கே மாறுது. அதனால நம்ம திருப்பி சினிமா உலகத்துக்கு நடிக்க போயிடுவோம், இது எதுக்கு இதை வெட்டியில பிடிச்சி கட்டி பிடிச்சி அழுவானே அப்படிங்கிற மாதிரி கதையை கட்டி விட்டுருவாங்களே, இப்போ என்ன பண்ணுவீங்க? அதுக்கு ஏன் நீங்கள் மறுப்பு கொடுக்கல? அது என்ன வேணாலும் வந்துட்டு போகலாம், அது இல்லை. சினிமா உலகத்தில் நான் வெளியே போனது போனதே, நான் இனிமேல் பொது வாழ்க்கையில் தொடர்ந்து இருப்பேன் அப்படின்னு ஏன் நீங்கள் மறுப்பு அறிக்கை கொடுக்க மாட்டேங்கிறீங்க? காரணம் என்ன அப்படின்னா இது உங்கள் செய்தி தானே, நீங்களே சொல்லிவிட்டீங்களா? திருப்பி சினிமா உலகத்துக்கு உள்ளே போக போறீங்களா நீங்கள்? என்ன உங்களோட ஸ்டாண்டு தான் என்ன? கரெக்டாக சொல்லணும். சும்மா படிக்கிற பிள்ளை குட்டிகளை கொண்டாந்து சும்மா சாக்லேட் திங்கக்கூடிய பிள்ளை குட்டிகளை கொண்டாந்துக்கிட்டு 50,000 கொடுத்தீங்க, 20,000 கொடுத்தீங்க, தங்க செயின் கொடுத்தீங்க, வளையல் கொடுத்தீங்க, இது வேலை இல்லை. உங்கள் ஸ்டாண்டு என்ன? இந்த செய்தி ஏன் வருது? திருப்பி சினிமாவில் நடிக்க போறாரு விஜய்ங்கிற ஸ்டாண்டு ஏன் வருது முதல்ல அது தெரியல. நீங்கள் மறுப்பே சொல்லலை, மறுப்பே சொல்லலை. இது பெரிய ஆபத்தான விஷயம். அப்போ என்ன நினைப்பேன், இதோட சினிமா உலகத்துக்கு வெளியே சினிமா உலகத்துக்கு கொடுக்கணும் ஓடி போயிடுவார் அப்படிம்பேன், பெட்டியை வாங்கிட்டு ஓடி போயிடுவாரும்பேன். அரசியல் ரீதியாக பெட்டியை சம்பாதிக்க வந்திருக்காரு, இங்கே கல்லா கட்ட பார்ப்பாரு, முடிஞ்ச அளவு கல்லா கட்டுவார், திருப்பி சினிமா உலகத்தில் ரூபா சம்பாதிக்க போயிடுவார். இவருக்கு நாட்டுக்கும் சம்மந்தமே இல்லை, அரசியலுக்கு இவருக்கு விஜய்க்கு சம்மந்தமே இல்லைன்னு கதை கட்ட ஆரம்பிச்சிருவேன் எல்லாரும் பிடிக்காத விம்புறான். அப்போ நீங்கள் உங்களோட பதில் என்ன? இந்த செய்தி வரவே கூடாது, வந்திருந்தா நீங்கள் அனுமதிச்சிருக்கவே கூடாது. இது பெரிய ஆபத்தான விஷயம். அப்போ நிறைய ரசிகர்களோட குழப்பம் போவாங்க, என்ன பண்ணுவீங்க? ஆகா திருப்பி ரசிக்க நடிக்க போறாரா, அப்போனா இங்கே அரசியலில் நீடிக்கலையோ, இங்கே அரசியல் விட்டு ஒதுங்கிடுவாரோ, ஓட்டு போடுறேன் போடலை, ஒரு களத்தில் நிற்கணும்னா 20 வருஷம் ஆகும் உங்களுடைய தகுதியை அறிகிறதுக்கு. அது உடனே ஆட்சியை பிடிக்கிறதுலாம் அந்த காலம், இந்த காலத்துலலாம் முடியாது. இந்த காலத்தில் சாதாரண விஷயம் இல்லை. இந்த காலத்தில் மீடியா இருக்குது, டிவி இருக்குது, எல்லாமே இருக்குது. உடனே உடனே பேசிக்கிட்டு இருக்கு. எம்ஜிஆர் உடனே ஆட்சி அமைச்சார்னா எம்ஜிஆர் காலத்தில் பிடிச்சாங்க 10ஆம் பசலி காலம், எழுத படிக்க தெரியாத காலம், பேப்பர் மட்டும்தான். ரேடியோவில் ஒரு நாளைக்கு ஒரு செய்தி தான் வரும் ஒரு நாளைக்கு. இன்னைக்கு அப்படி இல்லை, ஒரு மணி நேரத்துக்கு லட்சம் செய்தி வருது. யூடியூப்பில் ஒரு நாளைக்கு 25 லட்சம் வீடியோ போடுறானா, அது அரசியலாக இருக்கலாம், நாடகமாக இருக்கலாம். ஆக மொத்தத்தில் யாரையும் மறந்து போய்கிட்டே இருக்கக்கூடிய உலகம். அதனால் அந்த உலகம் வேற, இந்த உலகம் வேற. இப்போ இருக்கக்கூடியது யாராக இருந்தாலும் சரி, களத்தில் நிற்கிறது சாதாரண விஷயம் இல்லை. 20 வருஷம் ஆகணும். ஒரே தேர்தலில் ஆட்சியை பிடிக்க நினைக்கிறது தப்பு, ஒரே தேர்தலோட நம்ம அரசியலை முடிச்சுக்கிறோம்னு நினைக்கிறது தப்பு. காலம் முழுக்க விடாப்புடியாக கிடக்கணும். நாங்கள்லாம் இது வரைக்கும் என்ன நினைச்சோம், ஆனால் விடாப்புடியாக களத்தில் நிற்கிறோம், விடாப்புடியாக நின்று ஆகணுங்கிற எங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்குது. அதுதான் அந்த அந்த லட்சியம் வேணும். சும்மா நேற்று வந்தேன், கட்சியை தொடங்கினேன், இன்னைக்கு சரியாக வர சினிமா உலகத்துக்கு போருவேன், நாளைக்கு சினிமா உலகத்தை விட்டுட்டு வேற எங்கிட்டா திருப்பி இங்கே வருவேன் அப்படிங்கிற விஷயம் வரக்கூடாது. விஜய்க்கு ரொம்ப அக்கறையாக சொல்கிறேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். வளர்ந்து வர்றீங்க, திட்டம் போடுறீங்க, ஆனால் அந்த திட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் செயல்படுத்த முடியாத அளவுக்கு ஏதோ குறுக்கீடுகள் நிறையா வருதுன்னு நான் நினைக்கிறேன். நம்ம பார்த்துக்குங்க, க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க உங்கள் அரசியல் வாழ்க்கையை. இந்த செய்தியை வரக்கூடாது. நீங்களாக களத்தில் இறங்கி அந்த மாதிரி இல்லைன்னு முதல் அறிக்கை விடுங்க, இல்லைன்னா ஆமான்னு சொல்லுங்கள், தப்புக்கள்.